மூணாவது, கொடுக்கப்பட்ட கணக்குகளை தொடர் கழித்தல் முறையில் செய்து சரிபார்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அந்த நீள் வகுத்தல் முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வகுத்தல் முறையில் கொடுத்துட்டு அதுலேருந்து எனக்கு என்ன பண்ண, கழித்தல் முறையை பார்த்து நீங்கள் ரெண்டும் கரெக்டாக டேலி ஆகுதான்னு சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கு 56 மற்றும் 12. இப்போ அந்த 56க்கும் 12க்கும் நான் நீள் வகுத்தல் முறை எடுக்கும்போது எனக்கு 4 அப்படிங்கிறத அந்த வகு எண்ணில் தான் எனக்கு என்னவாகுது அப்படின்னா அந்த ஆன்சர் வந்து கிடைக்குது. அப்போ அந்த மீப்பெரு பொது வகுத்தி அப்படிங்கிறது வந்து எனக்கு என்னது 4ங்கிறது. அப்போ அதே ஆன்சர் எனக்கு கழித்தலில் கிடைக்குதான்னு பார்க்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், அதே அந்த தொடர் கழித்தல் முறையில் 56ன்னு 12ன்னு எடுத்துக்கிறோமா? 56 எது பெரிய நம்பர்? 56. அதுலேருந்து 12 போச்சுன்னா 44. அப்புறம் இதில் எது பெரிய நம்பர்? 44. 44லேருந்து 12 போச்சுன்னா 32. அப்புறம் அதில் பெருசு எது? 32. 32லேருந்து 12 போச்சுன்னா 20. அடுத்தது 20லேருந்து 12 போச்சுன்னா 8. அடுத்தது 12லேருந்து 8 போச்சுன்னா 4. அப்புறம் வந்து இதில் பெரிய நம்பர் எதுனா 8. அப்போ 8லேருந்து 4 போச்சுன்னா 4. 4லேருந்து 4 போச்சுன்னா 0, 4. இது எதுக்கு நம்ம சில நேரம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில நேரம் நம்ம ஹெச்சிசிஎஃப்லாம் கேட்குறாங்க, தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எந்த நம்பரில் இது வகுப்படுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை பெரிய நம்பராக இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி நம்ம கழித்தல் முறையில் போட்டு என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஆன்சர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதும் சில நேரம் கஷ்டமாக இருக்கிற சம்க்கு நம்ம ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது செகண்ட் சம் பாருங்கள். 320, 120 மற்றும் 95ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 3 நம்பர் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஒரு 2 நம்பர் கண்டுபிடிச்சிருவோம். அப்புறம் கிடைச்சதை வச்சு அடுத்த நம்பர் கண்டுபிடிப்போம் இல்லைங்களா. அவங்களே கொஸ்டின்ல இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. நீள் வகுத்தல் முறையில் 40 வந்திருக்கு. அந்த 40 வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி 95 கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைசி என்னது 5ல தான் அது மீதியின்றி வகுபடுற மாதிரி கிடைக்குது. அப்போ 5. அப்போ நம்ம கழித்தல் முறையில் செஞ்சு பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்கணும், 5 கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இது இந்த கொஸ்டினோட மீனிங். ஸோ நம்ம கொடுத்துருக்கிறது என்னது, 320, 120 மற்றும் 95 அப்படிங்கிறது. நான் முதல்ல என்ன பண்ணுறேன்னா அதே மாதிரி முதல்ல இருக்கிற 2 நம்பர் எடுத்துக்கிறேன். அப்போ கழித்தல் முறையிலே 3 நம்பர் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், முதல் 2 நம்பர் எடுத்துப்போம். 360லேருந்து 120 கழிச்சா எனக்கு 200 கிடைக்குது. அடுத்து என்னது பெரிய நம்பர் என்னது 200. 200லேருந்து 120 கழிச்சா 80ன்னு கிடைக்குது. அடுத்து இதை 2 எடுத்துக்கிறோம். 120லேருந்து இந்த 80 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்னது 40 கிடைக்குது. அடுத்தது 80யும் 40யும் எடுத்துக்கிறோம். 80லேருந்து 40 கழிச்சா 40ன்னு கிடைக்குது. அடுத்து இந்த 40ஐயும் 40ஐயும் எடுத்துக்கிறேன். 40லேருந்து 40 போச்சுன்னா 0ன்னு கிடைச்சிருச்சு. அப்போ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40ங்கிறது கிடைச்சிருக்கு. இன்னும் மீதி எனக்கு என்ன நம்பர் இருக்கு, 95ங்கிற நம்பர் இருக்கு. அப்போ இது ரெண்டுக்கும் பார்க்கணும். அப்போ இது ரெண்டுக்கும் பார்க்கும்போது பெரிய நம்பர் என்னது 95. 95லேருந்து 40 கழிச்சோன்னா 55ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டு கம்பேர் பண்ணுறோம். இதில் பெரிய நம்பர் என்னது 55. 55லேருந்து 40 போச்சுன்னா 15. அடுத்து இது ரெண்டை கம்பேர் பண்ணுறோம். இந்த 40லேருந்து 15 போச்சு அப்படின்னா 25ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். 25லேருந்து 15 போச்சுன்னா 10ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். 15ல் 10 போச்சுன்னா 5ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டு 10ல் 5 போச்சுன்னா 5 அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து 5ல் 5 போச்சுன்னா நமக்கு என்னது 0ங்கிறது கிடைக்கும். இங்கே என்னது ஆன்சர் 5ன்னு கிடைச்சிருச்சு. நமக்கு நீள் வகுத்தல் முறையிலே 5 தான் ஆன்சர் வந்தது. அப்போ அந்த சம் என்னது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சரி பார்த்துட்டோம்.
அடுத்து அதில் அஞ்சாவது சம், களை 168 மில்லிமீட்டர் மற்றும் 196 மில்லிமீட்டர், ரெண்டுமே மில்லிமீட்டரில் கொடுத்துட்டாங்க. அளவுள்ள காகிதத்தாளை தன்னால் முடிந்த அளவு மிகப்பெரிய அளவில், மிகப்பெரிய அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்தாலே நம்ம என்ன மீப்பெரு பொதுக்காரணி தான் எடுப்போம் இல்லைங்களா? ஸோ அளவில் சமமான சதுரங்களாக வெட்ட விரும்புகிறார் எனில் அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்க அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம டைரெக்டாக இந்த 168க்கு 196க்கு HCF எடுத்து பார்க்கலாம். ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? தொடர் கழித்தல் முறையை பயன்படுத்தி மீப்பெரு பொதுக்காரணியை காண்க. அந்த தொடர் நம்ம கழித்தல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த முறையில் என்ன பண்ணணும்? HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்? 168க்கும் 196, இதில் பெரிய நம்பர் என்னது? 196. 196லேருந்து 168 கழிச்சிங்கன்னா 28ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். 168லேருந்து 28 கழிச்சோன்னா 140 கிடைக்குது. அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். 140லேருந்து 28 கழிச்சிங்கன்னா 112 அப்படின்னு கிடைக்கும். அடுத்து இதில் 112லேருந்து 28 கழிச்சா 84ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். 84லேருந்து 28 கழிச்சா 56ன்னு கிடைக்கும். அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம். 56லேருந்து 28 போச்சுன்னா 28ன்னு கிடைக்கும். 28 மைனஸ் 28 என்னது? 0ன்னு கிடைச்சிரும். அப்போ இது என்ன ஆன்சர் நமக்கு? HCF என்னது? 28 அப்படிங்கிறது தான். அடுத்து பேஜ் நம்பர் 262ல் கொள்குறி வகை வினாக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறாவது சம், 11வது பிபனோசி எண் என்க, எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 55, 77, 89, 144. இப்போ நம்ம பிபனோசி எண்கள் அப்படிங்கிறதையும் நம்ம என்னன்னு வந்து பார்த்துருவோம். இப்போ பிபனோசி அப்படிங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்பு அப்படிங்கிற எண் இருக்கும். உறுப்பு அதாவது எத்தனாவது உறுப்பு, எத்தனாவது எண், நம்பர் ஆஃப் டேர்ம் அப்படிங்கிறது எண்ணுங்கிறது இருக்கும். இங்கே வந்து FN அப்படின்னு வச்சுக்கிறேன். அந்த FN அப்படிங்கிறது தான் எனது அந்த பிபனோசியோட நம்பர். இப்போ F11 நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ எப்படி இந்த பிபனோசி நம்பர் போடுறது அப்படின்னா, நம்பர் போட்டுரு உறுப்புகள், உறுப்புனாலே என்னது? 1 2 3 4ன்னு வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. நான் 13 நம்பருக்கு எடுத்துக்கிறேன். எப்போவுமே பிபனோசி எண் அப்படின்னாலே எண் எப்படி நமக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 நம்பர் 1 1ன்னே இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கூட்டி போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். ஃபஸ்ட் நம்பர் இப்போ இங்கே 1. அப்போ இந்த பிபனோசி நம்பர் இதெல்லாம் எனது நம்பர் எண் 1 2 3 4ங்கிறது இந்த எண்ணுங்கிற இடத்துல போட வேண்டியது. அப்போ இந்த எஃப் அண்ட் பிபனோசி நம்பர்னா முதல் எண் என்னவா இருக்கும்னா 1ன்னு இருக்கும். அடுத்த எண்ணும் 1 தான் இருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அது எல்லாத்தையும் இந்த கண்டினியூஸாக வர்றதெல்லாம் கூட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ இந்த 1 1 எவ்வளோன்னு கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். அப்போது நமக்கு இந்த F3 அப்படிங்கிறதோட ஆன்சர் என்னன்னா 2. சரிங்களா? அந்த எண்ணுங்கிற இடத்துல 3 போட்டிங்கன்னா அதோட பிபனோசி நம்பர் என்னது? 2. இப்போ அடுத்து இது ரெண்டையும் கூட்டிக்கோங்க. 1 2 எவ்வளோன்னு கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும்.
அடுத்து இதை ரெண்டையும் கூட்டிக்கோங்க, 3 2 5. அடுத்து இதை ரெண்டையும் கூட்டிக்கோங்க, 3 5 8. அடுத்தது இது ரெண்டையும் கூட்டிக்கோங்க, 8 5 13. அடுத்து இது ரெண்டையும் கூட்டிக்கோங்க, 13 8 21. அடுத்து 13 21 34. அடுத்து 21 34 55. அடுத்து 55 34 89. அடுத்து 55 89 144. அடுத்து 89 144 233. இப்படி தான் நம்ம வந்து பிபனோசி நம்பரை கண்டுபிடிக்கும். அவ்வளோதான், சிம்பிள் கூட்டல் தான். இது மாதிரி வந்து இப்போ லாஸ்ட்டாக ப்ரீவியஸாக நடந்த ஒரு எக்ஸாம்பிள் கூட கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து இந்த பிபனோசி நம்பரை தெரிஞ்சுக்கணும். ஒன்றுமே பண்ணல, மேலே 1 2 3 உறுப்பு போட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் 1 1ன்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்கிறது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு நம்பரையும் நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு பிபனோசி நம்பர் தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? F11 கேட்டிருக்காங்க. 11வது பிபனோசி எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. F11 அப்படிங்கிறது எனக்கு கேட்டிருக்காங்க. F11 அந்த எண்ணுங்கிறத நம்பர் ஆஃப் டேர்மில் நான் 11 போட்டுக்கிட்டேன். அப்போ 11னாலே நான் என்ன பண்ணணும்? ஜென்ரலாக இந்த 10ஐயும் 9ஐயும் கூட்டினா எனக்கு என்ன கிடச்சிரும்? 11 கிடச்சிரும் இல்லைங்களா? அப்போ அதை நான் சிம்பிள் என்ன F10 10ஐயும் F plus F9ஐயும் நான் கூட்டினேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடச்சிரும்? F10 வந்து எவ்வளோ? 55 ப்ளஸ் 9ங்கிறது எனக்கு என்னது? 34. இது ரெண்டையும் கூட்டினா எனக்கு என்ன கிடச்சிரும்? இந்த 11வது டேர்மு கிடச்சிரும், 89. இந்த 11வது டேர்ம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து இப்படி போட்டு தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து ஒன்று இது அப்படியே நமக்கு லைனாக அப்படி மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிட்டா ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி கூட்டி கூட்டி போட்டு பார்த்தீங்கனாலுமே 11ல் எது இருக்கோ அதுதான் உங்களுக்கு ஆன்சர். அப்படியே டேரெக்டாகவும் என்ன பண்ணிக்கலாம், இந்த 11 தான் 81 89 அப்படிங்கிறதும், அதாவது 11வது டேர்ம் அப்படிங்கிறதோட பிபனோசி எண் என்ன அப்படின்னு கேட்டால் 89 அப்படிங்கிறதையும் நம்ம டேரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஏழாவது சம், Fn என்பதில் n equal to 8 எனில் பின்வருவனவற்றுள் எது உண்மையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த n அப்படிங்கிற இடத்துல எனக்கு என்ன போடணும் அப்படின்னா 8ங்கிறத போடணும். அப்போ இதில் எனக்கு எது உண்மை அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. நம்ம ஜென்ரலாக பிபனோசி எண் அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், அந்த டேர்முக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் இருக்கும் இல்லைங்களா, அந்த முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரையும் நமக்கு கூட்டினா கிடைக்கிறது தான் என்னது, நம்மளுடைய பிபனோசி எண்ணாக இருக்கும். இப்போது இந்த F8 அப்படிங்கிறது என்னது, இந்த 7ஐயும் 6ஐயும் நான் கூட்டுனா கிடைக்கிறது தான் எனக்கு வந்து இந்த 8ங்கிறது. அதாவது 13 8ஐயும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா 21 கிடைக்கும் இல்லையா? அப்போ நம்ம இதுதான். அப்போ என்னது F8 அப்படிங்கிறது எனக்கு என்னதுன்னா 6ஐயும் 7ஐயும் கூட்டுனா அந்த 6th டேர்மையும் 7th டேர்மையும் 8ஐயும் 13 எனக்கு கூட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னா 21 கிடைக்கும். அதான் ஆன்சர் இல்லைங்களா? அப்போ எனக்கு இந்த 4 ஆப்ஷனில் என்னலாம்னு பார்க்கணும். இப்போ ஏ ஆப்ஷன் பாருங்கள், F8 அப்படிங்கிறது என்னவா, F9 plus F10 அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த F9ங்கிறது என்னது? 34 55, அதை கூட்டினா எனக்கு 21 கிடைக்குமா? கிடைக்காது இல்லைங்களா? அப்போ என்னது இது, இந்த ஆப்ஷன் எனக்கு தப்பு. அடுத்தது பி ஆப்ஷன் பாருங்க. F8 equal to F7 plus F6 அப்படிங்கிறது. இது கரெக்டான கரெக்டு. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 8ங்கிறதே நமக்கு என்ன அப்படின்னா அந்த 7ஐயும் 6ஐயும் கூட்டினா கிடைக்கிறது தான் இல்லைங்களா? அப்போ இந்த ஆப்ஷன் என்னது நமக்கு கரெக்டு. அடுத்தது சி பாருங்க. F8 equal to F10 into F9ன்னு கொடுத்துருக்காங்க. பெருக்குனா கிடைக்குமா? பெருக்குனா பெரிய நம்பராக போயிடும். அப்போ இதுவும் தப்பு. அடுத்து டி பாருங்க. F8 equal to F7 minus F6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கழிச்சா கிடைக்குமா? கிடைக்காது. கூட்டுனா தான் கிடைக்கும். அதாவது ஒரு நம்பர் கிடைக்கணும்னா அதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு டேர்மே நம்ம கூட்டினா தான் கிடைக்கும். அப்போ இதுவும் தப்பு. அப்போ நமக்கு ஆப்ஷன் எது கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான் கரெக்ட்.